Chinna Marumagal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். சேது தமிழ் கிட்ட சொல்கிறாங்க, ஒரு வேளை உண்மையை நிரூபிச்சிட்டா அதுக்கப்புறம் என்ன நடக்கும் தமிழ், எனக்கு வந்து நம்பிக்கை இருக்கும். ஒரு வேளை தாமரை வந்து நான் வந்து தப்பு பண்ணதா நிரூபிச்சுட்டா என்ன பண்ணுறதுன்னு புரியலன்னு சொல்லிட்டு சேது வந்து சொல்ல உடனே அதுக்கு வந்து சொல்கிறாங்க தமிழ், உங்கள் மேலே நீங்கள் நம்பிக்கை வைக்கும் போது அந்த நம்பிக்கை வந்து எப்பவுமே வீண் போகாது. நான் உங்கள் மேலே முழு நம்பிக்கை வைக்கிறேங்க, கண்டிப்பாக நீங்கள் வந்து எந்த ஒரு இஷ்யூஸும் பண்ணியிருக்க மாட்டீங்க, எனக்கு உங்கள் மேலே நிறைய நம்பிக்கை இருக்குன்னு நல்லா சொல்கிறாங்க. நீ சொல்கிற அதை நான் நம்புகிறேன், ஆனால் கடவுளுக்கு மட்டும்தான் இது வெளிச்சம். ஒரு வேளை நான் தப்பு பண்ணதான் நிரூபணம் ஆனால் அடுத்த நிமிஷமே நான் உயிரோடு இருக்க மாட்டேன். உனக்கு நம்பிக்கை துரோகம் செஞ்சதை நினச்சி ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு நாளும் நான் துடியா துடிப்பேன், அதுக்கு நான் செத்து போகிறதே மேலே நல்லா சொல்லி சேது ரொம்பவே வருத்தமாகவும் ஃபீல் பண்ணிட்டும் கேட்டுட்டு இருக்காங்க. இதை கேட்டதுமே வந்து தமிழ், என்னங்க என்ன பேசிட்டு இருக்கீங்க நீங்கள், உங்கள் மேலே நான் வச்சிருக்க நம்பிக்கையை நீங்கள் உங்கள் மேலே வைங்க, நீங்கள் எந்த தப்பு பண்ணியிருக்க மாட்டீங்க நல்லா சொல்லி அங்கே தாமரை கிட்ட வந்து தெரிகிற மாதிரி பேசுகிறாங்க. உடனே தாமரை, ஏமாமா அவ பேச்சை கேட்டுக்கிட்டு இப்போ ஊர் உலகத்துக்கு முன்னாடி நீ அசிங்கப்பட போற, காதும் காது வச்ச மாதிரி வீட்லயே கல்யாணம் முடிச்சிருந்தா இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்திருக்குமா சொல்லுங்க மாமான்னு சொல்லிட்டு அங்கே ரொம்ப வருத்தப்பட்டு ஃபீல் பண்ணி பேசுறாங்க தாமரை. இங்க பாரு, அவரு என் புருஷன், அவரு எந்த தப்பும் பண்ணிருக்க மாட்டாரு, மேலே இப்படி எல்லாம் பேசுற வேலை வச்சுக்காதுன்னு சொல்லிட்டு பயங்கர கோவப்பட்டு பேசுறாங்க சேது கிட்ட வந்து தமிழ். இப்ப தாமரை என்ன செய்ய போறாங்கிறத வர போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.